வணக்கம். 9 கிரகங்களின் ராஜா என்று அழைக்கப்படும் சூரியன் ஏப்ரல் 13, 2024 அன்று இரவு 8:51 மணிக்கு மேஷ ராசிக்கு மாறுகிறார். மேஷ ராசியில் சூரியன் பெயர்ச்சி 12 ராசிகள் உட்பட நாட்டையும் உலகத்தையும் பாதிக்கும். இந்த பெயர்ச்சியின் எதிர்மறையான விளைவுகளை குறைக்க சில எளிய மற்றும் உறுதியான நடவடிக்கைகளைப் பற்றியும் உங்களுக்கு தெரிவிப்போம். ஆனால் முதலில் மேஷம் மற்றும் சூரியன் பற்றி தெரிந்து கொள்வோம். ஜோதிட சாஸ்திரத்தில் மேஷ ராசியில் சூரியன் பெயர்ச்சி ஒரு முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. இது ஜோதிட ஆண்டின் தொடக்கத்தை குறிக்கிறது. மேஷம் ராசியின் முதல் ராசியாகும் மற்றும் சூரியன் மேஷத்தில் இருக்கும்போது அது வடக்கு அரைக்கோளத்தில் வசந்த காலத்தின் தொடக்கத்தையும் தெற்கு அரைக்கோளத்தில் இலையுதிர்காலத்தையும் குறிக்கிறது. ஜோதிட ரீதியாக சூரிய பகவான் மேஷத்தில் இருக்கும்போது அது ஆற்றல், உற்சாகம் மற்றும் புதிய தொடக்கங்களை குறிக்கிறது. மேஷம் உமிழும் ராசி, அதன் ஆளும் தெய்வம் செவ்வாய் என்று உங்களுக்குச் சொல்வோம். சூரியனின் பெயர்ச்சியின் போது மக்கள் தங்கள் பணிகளை முடிப்பதற்கும் தங்கள் இலக்குகளை உறுதியுடன் அடைவதற்கும் நடவடிக்கை எடுப்பதை நோக்கி நகர்கிறார்கள். இந்த நேரத்தில் ஒரு நபரின் முழு கவனமும் தன்னை பற்றியும் மற்றவர்களிடம் தன்னை வெளிப்படுத்துவதில் உள்ளது. ராசியின் முதல் அடையாளம் அதன் சுதந்திரமான மற்றும் உமிழும் தன்மைக்கு அறியப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் ஒரு நபர் தனது சொந்த அடையாளத்தை உருவாக்க விரும்பலாம், புதிய வணிகத்தைத் தொடங்கலாம் அல்லது சவால்களை எதிர்கொள்ளலாம். மேஷத்தில் சூரியனின் இருப்பு புதிய தொடக்கங்கள், ஆற்றல் அதிகரிப்பு மற்றும் புத்துணர்ச்சி போன்றவற்றை குறிக்கிறது. இதன் விளைவாக உங்கள் வாழ்க்கையில் புதிய இலக்குகளை அமைக்கவும், புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தவும், உங்களை கண்டறியவும் இதுவே சிறந்த நேரம். ஒவ்வொரு மாதமும் சூரியன் தனது ராசியை மாற்றி ஜாதகத்தில் சூரியன் ஒரு சுப வீட்டில் அமைந்தால் அது நபருக்கு நல்ல வேலை மற்றும் சமூகத்தில் புகழ், மரியாதை போன்றவற்றை வழங்குகிறது. இருப்பினும் ஒரு சுப வீட்டில் சூரியன் அமைந்தால் அது அதிக சுப பலன்களை தராது. ஏனெனில் அது ஒரு நெருப்பு கிரகமாக இருப்பதால் அந்த வீட்டின் காரணிகளை அழிக்கிறது. மேஷம் மேஷ ராசிக்காரர்களுக்கு சூரியன் ஐந்தாம் வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் முதல் வீட்டில், அதாவது உங்கள் லக்கின வீட்டிற்கு பெயர்ச்சிக்கப் போகிறது. தொழிலைப் பற்றி பேசுகையில் மேஷ ராசியில் சூரியன் பெயர்ச்சி உங்களுக்கு ஆற்றலையும் உத்வேகத்தையும் தரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உறுதியும் நம்பிக்கையும் நிறைந்தவராக இருப்பீர்கள். இது உங்கள் வாழ்க்கையில் முன்னேற சில தைரியமான நடவடிக்கைகளை எடுக்க உங்களை ஊக்குவிக்கும். உங்கள் தலைமைத்துவ திறன்கள் மற்றும் உரையாடல் பாணியானது மேலதிகாரிகளையோ அல்லது உங்கள் வணிக பங்காளியாக ஆவதற்கு ஆர்வமுள்ளவர்களையோ ஈர்க்கக்கூடும். உங்கள் திறமைகளை நிரூபிக்கவும் பணியிடத்தில் சில சிறப்பு நபர்களிடமிருந்து சவால்களை எதிர்கொள்ளவும் இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். இந்த நேரத்தில் நிதி வாழ்க்கையில் உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் உறுதியின் வலிமையின் அடிப்படையில் பணம் தொடர்பான சில முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம்.
அத்தகைய முடிவுகள் உங்கள் வாழ்க்கையில் செழிப்பையும் ஸ்திரத்தன்மையையும் கொண்டு வரும். இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்களுடன் உங்கள் உறவு நன்றாக இருக்கும். மேலும் உங்களின் பரஸ்பர புரிதல் மற்றும் உங்கள் துணையுடன் ஒருங்கிணைப்பு முன்பை விட சிறப்பாக இருக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். எனவே இந்த உற்சாகத்தை பராமரிக்க நீங்கள் ஒரு வழக்கமான வழக்கத்தை பின்பற்ற வேண்டும். ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் 4ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது 12ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த நேரத்தில் உங்கள் வேலையில் சிக்கல்களையும் தடைகளையும் உருவாக்கலாம். உங்கள் தொழில் வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் இந்த நபர்கள் சர்ச்சைகள் அல்லது எந்தவிதமான குற்றச்சாட்டுகளையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இது உங்கள் இலக்குகளை அடைவதில் இருந்து உங்களை தடுக்கலாம். வியாபாரம் செய்பவர்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட அறிவுறுத்தப்படுகிறார்கள். நிதி வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் இருந்த போதிலும் இந்த காலம் உங்களுக்கு தொழில் மற்றும் நிதி வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை வழங்கும். இது எதிர்காலத்தில் நீங்கள் செழிப்பின் பாதையில் முன்னேற உதவும். குடும்பம் உங்களுக்கு மிகவும் முக்கியமானது மற்றும் அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உறவு பாதிக்கப்படலாம் அல்லது உங்கள் துணையை ஆதிக்கம் செலுத்தும் முயற்சி உங்கள் உறவில் மோதலை ஏற்படுத்தக்கூடும். இதன் விளைவாக குடும்பம் அல்லது காதலுக்கு முன்னுரிமை கொடுப்பது உங்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கும். மேஷராசியில் சூரியன் பெயர்ச்சி போது ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக உங்களுக்கு முன்பு மார்பு மற்றும் இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்திருந்தால். வேலை அழுத்தம் மற்றும் மன அழுத்தம் உங்களை சோர்வடையச் செய்யும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் ஒரு சீரான தினசரி வழக்கத்தை பின்பற்றுவது மிகவும் முக்கியம். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரியன் உங்கள் 3ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 11வது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. உங்கள் வேலையில் சிறந்து விளங்க உங்கள் திறமைகளை மேம்படுத்த விரும்புகிறீர்கள். மேஷராசியில் சூரியன் பெயர்ச்சி போது நீங்கள் பல பணிகளை ஒரே நேரத்தில் கையாள்வீர்கள். உங்களின் தொழில் வாழ்க்கையிலும் உங்கள் மரியாதை அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வணிகத்தை நடத்துவதற்கும் உங்கள் வருமானத்தை அதிகரிப்பதற்கும் புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். இந்த பெயர்ச்சியின் போது உங்களுக்கிடையில் பரஸ்பர புரிதல் மேம்படும் மற்றும் நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் வெளிப்படையாக பேசுவதைக் காணலாம். இது உங்கள் உறவை பலப்படுத்தும். இதன் விளைவாக குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும் மற்றும் ஒருவருக்கொருவர் உறவுகளும் மேம்படும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆரோக்கியமாக இருக்க மிதுன ராசிக்காரர் சீரான வாழ்க்கை முறையை பின்பற்ற வேண்டும் மற்றும் தங்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு சூரியன் 2ஆம் வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் 10ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த காலகட்டத்தில் உங்கள் செயல்திறன் சிறப்பாக இருக்கும். எனவே நீங்கள் வேலையில் அங்கீகாரம் பெற வாய்ப்புள்ளது. தொழில் வாழ்க்கையில் நீங்கள் வெளிநாட்டிலிருந்து ஒரு பதவி உயர்வு அல்லது ஒரு திட்டத்தை பெறலாம். இது உங்கள் திறமைகளை நிரூபிக்கவும் வெற்றியை அடையவும் வாய்ப்புகளை வழங்கும். வணிகம் செய்பவர்கள் வணிகத்தில் அத்தகைய பொன்னான வாய்ப்புகளை பெறுவார்கள். இது நிதி ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்பை அடைவதற்கு உதவியாக இருக்கும். உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் குடும்பத்தினருடன் மறக்க முடியாத நேரத்தை செலவிடுவதைக் காண்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் அவர்களுடன் வெளிப்படையாக பேசுவீர்கள். இதன் விளைவாக அவர்களுடனான உங்கள் உறவு வலுவடையும். மேஷ ராசியில் சூரியன் பெயர்ச்சி போது சிறு சிறு உடல்நலக் கோளாறுகள் வரலாம். இருப்பினும் உங்கள் ஆரோக்கியம் மிகவும் நன்றாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் தினசரி பணிகளைச் செய்ய முடியும். நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க சீரான வாழ்க்கை முறையை பின்பற்றவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரியன் லக்கினம், அதாவது முதல் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்களின் 9ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். மேஷ ராசியில் சூரியன் பெயர்ச்சி உங்களுக்கு மிகச் சிறந்ததாக இருக்கும். ஏனெனில் இது உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு மற்றும் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகளைத் தரும். வியாபாரம் செய்யும் இந்த ராசிக்காரர்கள் தங்கள் முயற்சிகளில் வெற்றியைப் பெறுவார்கள். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் ஒரே நேரத்தில் பல தொழில்களில் ஈடுபடலாம். நீங்கள் நிதி ரீதியாக நிலையானதாகவும் செழிப்பாகவும் உணர்வீர்கள். இந்த காலகட்டத்தில் செய்யப்படும் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். இந்த நேரத்தில் உங்கள் இதயத்திற்கு மிகவும் நெருக்கமானவர்களுடனான உங்கள் உறவு இனிமையாகவும் அன்பாகவும் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் அவர்களுடன் ஒரு பயணத்திற்குச் செல்வது அல்லது எங்காவது வெளியே செல்வது போன்ற சில இனிமையான தருணங்களைச் செலவிடலாம். இது உங்கள் உறவை வலுப்படுத்தும். இந்த நேரத்தில் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். இருப்பினும் தலைவலி போன்ற சிறிய உடல்நலப் பிரச்சினைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். ஆனால் பெரிய பிரச்சனை எதுவும் எழாது. கன்னி ராசிக்காரர்களுக்கு சூரியன் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 8வது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். உங்கள் தொழிலில் பிரச்சனைகளையும் தடைகளையும் ஏற்படுத்தலாம். உங்கள் அதிகரித்து வரும் பணிச்சுமை மற்றும் கவனக்குறைவு காரணமாக நீங்கள் வேலையில் தவறு செய்யலாம். உங்களுக்கு வெளிநாட்டில் வியாபாரம் செய்வதற்கான வாய்ப்புகளை வழங்கக்கூடும். ஆனால் அது உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப அமையாமல் போக வாய்ப்பு உள்ளது. இந்த நேரத்தில் நிதித் திட்டத்தை உருவாக்குவது மிகவும் முக்கியம். ஏனென்றால் நீங்கள் இந்த சிக்கல்களை சமாளிக்கவும் தேவையற்ற செலவுகளை நிறுத்தவும் முடியும். இதன் விளைவாக இந்த எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்க உங்கள் பணத்தை மிகவும் புத்திசாலித்தனமாக செலவிட வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் உறவில் அன்பு மற்றும் நல்லிணக்கம் இல்லாதிருக்கலாம். மேஷ ராசியில் சூரியன் பெயர்ச்சி போது தகவல் தொடர்பு இல்லாமை மற்றும் பண விவகாரங்கள் தொடர்பான மன அழுத்தம் உங்கள் உறவில் சிக்கல்களை உருவாக்கலாம். இந்த நேரத்தில் தலைவலி, செரிமான நோய்கள் போன்ற உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க விரும்பினால் உங்கள் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியாயாகும். இப்போது உங்கள் 7வது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். மேஷ ராசியில் சூரியன் பெயர்ச்சி போது உங்கள் தொழிலில் குறிப்பாக சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் சவால்களை தரக்கூடும். அவர்களுடனான உங்கள் உறவு மோசமடையக்கூடும் மற்றும் வேலை அழுத்தம் அதிகரிப்பதால் தேவையற்ற பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். வியாபாரம் செய்பவர்களும் தோல்விகளை சந்திக்க நேரிடும். அத்தகைய சூழ்நிலையில் வணிகம் தொடர்பான எந்தவொரு முடிவையும் எடுக்கும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். இந்த நேரத்தில் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் காரணமாக நீங்கள் சில புதிய செலவுகளை சந்திக்க நேரிடலாம். இதனால் உங்கள் நிதிநிலை மோசமடையலாம். உங்கள் காதல் வாழ்க்கை பதற்றம் நிறைந்ததாகவே இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உறவில் இனிமையை பராமரிப்பது கடினமாக இருக்கலாம். இதன் காரணமாக உங்கள் இருவருக்கும் இடையே பதற்றம் மற்றும் வேறுபாடுகள் இருக்கலாம். இந்த நேரத்தில் ஆரோக்கிய கோளாறுகளை சந்திக்க நேரிடும். அதனால் ஆரோக்கியத்திற்கான செலவுகளும் அதிகரிக்கக்கூடும். எனவே நீங்கள் சமச்சீரான உணவை உண்ண வேண்டும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சூரியன் உங்களின் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 6ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். வேலையில் செய்த கடின உழைப்புக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றில் இந்த முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் முன்னணியில் நீங்கள் காணப்படுவீர்கள். இந்த நபர்கள் புதிய வேலை வாய்ப்புகளை பெறலாம் மற்றும் இந்த வாய்ப்புகள் குறிப்பாக அரசாங்கத் துறையுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். உங்கள் வணிகம் கூட்டாண்மையில் இருந்தால் இது ஒரு சிறந்த நேரம் மற்றும் நீங்கள் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். இந்த காலகட்டம் முதலீடுகள் போன்றவற்றின் மூலம் நல்ல லாபத்தை ஈட்டுவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் நம்பிக்கையை அதிகரிப்பதோடு நிதி இலக்குகளை அடைவதிலும் வெற்றி பெறுவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் துணையுடன் உள்ள உறவு ஆழமடையும் மற்றும் நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் கொண்டுள்ள அன்பு அதிகரிக்கும். மேஷராசியில் சூரியன் பெயர்ச்சி போது உடல் மற்றும் மன ஆரோக்கியம் கொஞ்சம் பலவீனமாக இருக்கும். எனவே நீங்கள் இந்த பிரச்சனைகளை முழு நம்பிக்கையுடன் எதிர்கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த வகையான மன அழுத்தம் அல்லது சோர்வு பற்றி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரியன் உங்கள் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 5வது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. இந்த நேரத்தில் உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் தொழில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை வழங்கும். மேஷ ராசியில் சூரியன் பெயர்ச்சி போது சொந்த தொழில் உள்ளவர்கள் தங்கள் தொழிலில் வெற்றி பெற புதிய கொள்கைகளை உருவாக்கி செயல்படுத்துவார்கள். இந்த நேரத்தில் நீங்களும் உங்கள் துணையும் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருப்பீர்கள். ஏனெனில் உங்கள் உறவு மேம்படும். உங்களுக்கும் உங்கள் கூட்டாளருக்கும் இடையே பரஸ்பர புரிதல் மற்றும் ஒருங்கிணைப்பை வலுப்படுத்த இந்த காலம் வேலை செய்யும். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் என்பதால் நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை அனுபவிப்பீர்கள். இந்த ராசிக்காரர்களின் நேர்மறையான அணுகுமுறை உங்களை உடல் ரீதியாக ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு சூரியன் 8வது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 4வது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். பணியிடத்தில் நீங்கள் செய்யும் கடின உழைப்புக்கு நீங்கள் பாராட்டப்படாமல் இருக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் வாழ்க்கையில் இந்த சிக்கல்களில் இருந்து வெளியே வர நீங்கள் மிகவும் சிந்தனையுடன் தொடர வேண்டும். உங்கள் நிதி வாழ்க்கையை பாதிக்கும் அல்லது இழப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மகர ராசிக்காரர்கள் இந்த பிரச்சனைகளில் இருந்து வெளிவர மிகவும் கவனமாக திட்டமிட வேண்டும். இந்த நேரத்தில் உங்களிடையே தவறான புரிதல் மற்றும் தகவல் தொடர்பு இல்லாமை ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் இந்த நபர்களின் உறவு பதற்றம் மற்றும் சிக்கல்கள் நிறைந்ததாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் அல்லது தகராறு ஏற்படலாம். மேஷ ராசியில் சூரியன் பெயர்ச்சி போது ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்த தவறாமல் உடற்பயிற்சி செய்யவும், தியானம் மற்றும் யோகா போன்றவற்றைச் செய்யவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு சூரியன் உங்கள் 7வது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 3வது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். இந்த நேரத்தில் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களுடனான உங்கள் உறவுகள் வலுவடையும் மற்றும் உங்கள் யோசனைகள் மூலம் அவர்களிடமிருந்து பாராட்டுகளைப் பெறுவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மேஷ ராசியில் சூரியன் பெயர்ச்சி போது சொந்தத் தொழிலைக் கொண்டவர்கள் லாபத்தையும் முன்னேற்றத்தையும் அடைய முடியும். குறிப்பாக தகவல் தொடர்பு அல்லது உடன் பிறந்தவர்கள் அல்லது நெருங்கிய நபர்களுடன் ஈடுபடுபவர்கள் நிதி வாழ்க்கையில் நேர்மறையான அனுபவத்தை அனுபவிப்பார்கள். உங்கள் துணையுடனான உங்கள் உறவு மரியாதை, நம்பிக்கை மற்றும் அன்பின் வலுவான அடித்தளத்தை அடிப்படையாக கொண்டது. உணர்வுபூர்வமாக இணைந்திருப்பது உங்கள் இருவரையும் உறவில் திருப்தியடையச் செய்யும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உடல்நலம் தொடர்பான சிறிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு சூரியன் உங்கள் 6வது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 2வது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறது. இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் தங்கள் இலக்குகளை அடைவதில் தடைகளை சந்திக்க நேரிடலாம் அல்லது வேலையில் தாமதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த நேரத்தில் சக ஊழியர்களுடன் நல்ல உறவை பேண அறிவுறுத்தப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் உங்கள் செலவுகள் அதிகரிக்க அல்லது உங்கள் மீதான பொறுப்புகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தும் வகையில் நிதி திட்டத்தை உருவாக்க வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் உறவில் இருவருக்கும் இடையே கருத்து பரிமாற்றமின்மை அல்லது தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக உங்கள் உறவில் பதற்றம் அல்லது தகராறு ஏற்படலாம். மேஷ ராசியில் சூரியன் பெயர்ச்சி போது உங்கள் வாழ்க்கையில் உடல்நலப் பிரச்சனைகளை உண்டாக்கும். கூடுதலாக மன அழுத்தம் மற்றும் பதட்டம் உங்கள் ஆரோக்கியத்தையும் பாதிக்கலாம். ஆரோக்கியமாக இருக்க ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்ற அறிவுறுத்தப்படுகிறார்கள்.